நவீன உலகில் மனிதன் தன்னை தொழில்நுட்பத்திற்கு அடிமையாக்கி கொண்டுள்ளான். உடலை கட்டுக்கோப்பாக வைத்தால்தான் நோயின்றி வாழ முடியும் என தெரிந்தும் அதை புறம் தள்ளுகிறான். இதன் விளைவே இளம் வயதில் நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு, மன அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான உடல் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறான். சர்க்கரை நோய் எனப்படும் நீரிழிவு நோயை துவக்கத்தில் கண்டறிவது கடினம். சிகிச்சை எடுத்துக் கொள்ளாவிட்டால் பின்னாளில் உடல் உறுப்புகளை ஒன்றன்பின் ஒன்றாக செயலிழக்கச் செய்து உயிருக்கே உலை வைத்துவிடும். கொரோனா காலத்திற்கு பின் அடலசன் என்று சொல்லக்கூடிய வளர் இளம் பருவத்தினருக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு அதிகரிப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Madurai அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் நீரியல் துறை சார்பில் நகர்ப்புற மற்றும் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்த 10 முதல் 18 வயதில் உள்ள வளர் இளம் பருவத்தைச் சேர்ந்த 3195 சிறுவர் மற்றும் சிறுமியரிடம் உடல் பரிசோதனை ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் உடல் பருமன் கொண்ட 100இல் 20 பேருக்கு சர்க்கரை நோய் உள்ளது என்ற அதிர்ச்சிகரமான தகவல் வெளியானது.
தற்சமயம் நமது சமூகத்திடையே சர்க்கரை நோய் அதிகமாக ஏற்பட்டு வருவது அனைவரும் அறிந்ததே. அதில் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னவென்றால், வளர் இளம் பருவத்தினரிடையே அடலசன்ட் ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் 10 முதல் 18 வயது உள்ள ஆண் பெண் சிறுவர் சிறுமியர் இடையே சர்க்கரை நோய் பாதிப்பு மற்றும் உடல் பருமன் பாதிப்பு அதிக அளவில் காணப்படுகிறது. எங்கள் சர்க்கரை நோய் துறையில் நாங்கள் கோவிட் தொற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் வளர் இளம் பருவத்தினரிடையே சர்க்கரை நோய் அதிகமாக தென்படவில்லை. தற்சமயம் கோவிட் தொற்றுக்கு பின் வளர் இளம் பருவத்தினரிடையே எங்களிடம் வருபவர்களிடம் பரிசோதனை செய்யும் பொழுது சர்க்கரை நோய் கண்டறியப்படுவது விகிதம் மிக அதிகமாக உள்ளது. தினந்தோறும் ஒரு சில பேராவது 10 முதல் 18 வயது உள்ள பள்ளி செல்லும் மாணவ மாணவியருக்கு சர்க்கரை நோய் பரிசோதனை பாசிட்டிவாக இங்கே நம்ம கண்டுபிடிச்சு சிகிச்சை செய்கிறோம். இது ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது. இதுக்காக நாங்கள் இது ஏன் இப்படி ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு field medical study, epidemiological study பண்ணோம். அதில் Madurai மற்றும் Madurai சுற்றுப்புறங்களைச் சேர்ந்த 3195 மாணவ மாணவிகளை பரிசோதனை பண்ணோம். அவங்களுடைய உயரம், எடை, வயதுக்கு ஏற்ற எடை இருக்கா, அதுக்கப்புறம் அவங்களுடைய இரத்த பரிசோதனைகள், பல்வேறு அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை, உப்பு எல்லாம் பரிசோதனை பண்ணோம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் பரிசோதனையும் பண்ணணும். கொழுப்பு வயிற்று பகுதியில் எவ்வளோ இருக்குது, கல்லீரலில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இது முடிவுகள் எப்படி இருக்குது அப்படின்னா அதிர்ச்சி ஊட்டும் விதமாக இருக்குது. எப்படின்னா இந்த 3195 மாணவ மாணவிகளில் 1631 பேர் வந்து நகர்ப்புற பள்ளி மாணவ மாணவியர், 1564 பேர் வந்து ஊரக பகுதி ரூரல் பள்ளிக்கூடங்களை சேர்ந்த மாணவ மாணவியர். 2 பாலாரிடமே இந்த உடல் பருமனும் சர்க்கரையும் கண்டறியப்பட்டது. இதில் வந்து நகர்ப்புற பள்ளி மாணவ மாணவியரிடையே 8.8% உடல் பருமன் கண்டறியப்பட்டது. அதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, 100 பள்ளி மாணவ மாணவியரை நம்ம பரிசோதிக்கும் போது 8.8, 9 பேருக்கு உடல் பருமன் இருக்குது. அதே மாதிரி ஊரக பகுதிகளில் 7.6% மாணவ மாணவியர் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது போக இவங்களுக்கு இந்த இரத்த பரிசோதனை பண்ணதில் உடல் பருமன் இல்லாத சரியான எடை உள்ள குழந்தைகளுக்கு வந்து இரத்த சர்க்கரை அளவு நார்மலாக இருந்துச்சு, ஒருத்தருக்கு கூட கூட இல்லை. ஆனால் உடல் பருமனால் பாதிக்கப்பட்ட மாணவ மாணவியரிடம் மட்டும்தான் சர்க்கரை அளவு கூட இருந்தது. அது எப்படி இருந்தது அப்படின்னா, உடல் பருமனால் பாதிக்கப்பட்டவர்களிடையே 18% பேருக்கு வந்து இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ்னு சொல்லக்கூடிய பார்டர் லைன் சுகர்னு சொல்லுவோம், அது இருந்தது. இதில் 2% பேருக்கு முழு சர்க்கரை வியாதியே வந்திருந்தது. சைலண்ட்டாக அவங்களுக்கே தெரியலை, அறிகுறி இல்லை. ஏன்னா சர்க்கரை ஆரம்ப நிலையில் அறிகுறி இருக்குது, அதனால தான் அதை வந்து ஆங்கிலத்தில் இன்னொரு பேர் சைலண்ட் கில்லர்னு சொல்கிறோம். ஆக இந்த 18 + 2% சேர்த்தோம்னா 20% உடல் பருமனான மாணவ மாணவியருக்கு 20% பேருக்கு சர்க்கரை இருக்குது. உடல் பருமனாக இருந்தால் அந்த உடல் பருமனாக இருக்கிறவங்க 10 பேர் இருந்தாங்கன்னா அதில் 2 பேருக்கு உறுதியாக 2 குழந்தைங்களுக்கு சர்க்கரை இருக்குது. மிச்ச குழந்தைங்களுக்கும் நீ அடுத்தடுத்த வருஷங்களில் வரும்.
உடல் பருமனுடன் இருக்கும் சிறுவர் சிறுமியரில் 40% பேர் உயர் இரத்த அழுத்தம், 31% சிறுமியருக்கு சினைப்பையில் நீர்க்கட்டியும் உள்ளது ஆய்வில் தெரிய வந்தது. உணவு பழக்க மாற்றமும் செல்போன், கேமிங் போன்ற டிஜிட்டல் தொழில்நுட்பத்திற்கு அடிமையானதே இளம் பருவத்தில் நோய் வர காரணம் என்கின்றனர் டாக்டர்கள்.
இதன் காரணங்களையும் நாங்கள் இந்த ஆய்வில் எடுத்துக்கொண்டோம். அந்த காரணங்களை பார்க்கும் பொழுது சாதாரண எடையுள்ள குழந்தைகளை விட உடல் பருமனான குழந்தைகள் அதிக நேரம் தொலைக்காட்சி அலைபேசி இது பயன்படுத்தி உள்ளனர். அதே மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் Diabetes, பெற்றோரிடம் அதிகம் சர்க்கரை நோய் இவங்களுக்கு விகிதாச்சாரம் அதிகம் இருந்தது. அதே மாதிரி இவங்க பெர்த் வெயிட், பிறக்கும் போதே கொஞ்சம் கூடுதல் எடை உள்ளவங்க பின்னாடி உடல் பருமனாக வாய்ப்புகள் தென்பட்டது இந்த ஆய்வில். இவங்களுடைய பெர்த் வெயிட்டை வாங்கி ஹிஸ்ட்ரி வாங்கி பார்க்கும்போது, அதே மாதிரி இவங்களுடைய அந்த உணவு பழக்க வழக்கம், நொறுக்கு தீனிக்கு என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உடல் பருமனான குழந்தைகள் உயர் கலோரி உள்ள நொறுக்கு தீனிகளை மற்ற குழந்தைகளோட அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து ஒரு வாரத்துக்கு அந்த பேக் சைஸ்ன்னு சொல்லுவோம், என்ன வாங்கி சாப்பிட்டாங்கன்னு ஒரு கொஸ்டினர் மூலமாக நாங்கள் அதை கணக்கெடுப்போம். அதே மாதிரி இந்த உடல் பருமனான குழந்தைகளினுடைய அந்த நடைப்பழக்கம், வெளி உலக விளையாட்டு நடைபெற பழக்கம், குறிப்பாக பள்ளிகளுக்கு போகிறது, டிரான்ஸ்போர்ட்டு, அதே மாதிரி பள்ளிக்கு உள்ளே விளையாடுறது, பள்ளி விட்டு வெளியே விடுமுறை தினத்தில் எவ்வளோ நேரம் அவங்க வெளி விளையாட்டுக்கள் எல்லாம் பங்கெடுப்பாங்கங்கிறதெல்லாம் அந்த ஆய்வில் கேள்விகளாக கேட்டு அதை குறியீடுகளாக மாற்றி நாங்கள் ஆய்வு தரவுகளை சேகரித்து செஞ்சோம். இந்த உடல் பருமன் உள்ள குழந்தைகளினுடைய வெளி விளையாட்டு பழக்கம் ரொம்ப கம்மியாக இருந்தது. இதெல்லாம் தான் காரணியாக தெரியுது. இந்த இதை வந்து ஒரு வாழ்வியல் மாற்றம், ஒரு இயக்கமாகவே நம்ம வந்து இதை வந்து கொண்டு போனால் தான் இந்த பேராபத்தில் இருந்து, இந்த உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோய் பேராபத்திலிருந்து நமது அடுத்த தலைமுறையை நம்ம பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குழந்தைகளுக்கு முன்னோடியாக இருக்க வேண்டிய பெற்றோர் பணம் ஈட்டுவதில் குறியாக இருந்து குழந்தைகளை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் கோட்டை விடுகின்றனர். இதுவே இளம் வயதில் நோய்வாய்ப்படுவதற்கான அடிப்படையாக அமைகிறது என்கின்றனர் மனநல ஆலோசகர்கள்.
ஸ்லீப் பேட்டர்ன், நம்ம ஸ்லீப் பேட்டர்ன் சரியில்லாததும் ஒரு காரணம். ஸோ இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, இதை மூணையும் ஒரு குழந்தை வந்து சரியாக வச்சுக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் யங் ஏஜில் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ பேரண்ட்டோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா நமக்கு இன்றைக்கி நிறையா அவேர்னஸ் இருக்குது. பட் இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே நிறையா சரியான ட்ராக்கில் போகிறதில்ல. ஸ்டில் நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா ஜங்க் ஃபுட்ஸ் தான் சாப்பிட்றோம். ஒரு செலிப்ரேஷன், ஒரு பார்ட்டி அப்படின்னா எகெயின் நம்ம அந்த ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். பேரண்ட் தான் ஒரு ரோல் மாடல் ஒரு குழந்தைக்கு. ஸோ பேரண்ட் எப்படி இருக்காங்களோ அதை பார்த்து அந்த குழந்தைகள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ நாம் சரியாக இருப்போம், கண்டிப்பாக குழந்தைகள் நல்லபடியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஓடுறவங்க பிஸி ஸ்கெடியூலில் அவங்களே ஃபுட்டு சரியாக எடுக்கிறதில்ல. ஸோ ஒரு ப்ராப்பர் ஃபுட்டாக ஸ்டைல் இல்லை. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். அண்ட் ஆல்சோ வந்து குழந்தைங்களோட லைஃப் ஸ்டைல், இப்போ ஸ்கூல் டைம்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 o'clock to 6 o'clock அந்த மாதிரி ரொம்ப இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை, ஏர்லி மார்னிங் கிளாஸஸ். ஸோ நிறையா குழந்தைகள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறாங்க, சாப்பிட்றதில்ல. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தை உருவாக்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
என் பேர் ராஜசுதந்திர பாண்டியன். நான் ஒரு மனநல ஆலோசகராக இருக்கேன்.
உடற்பயிற்சி, சத்தான உணவு எடுத்துக்கொள்ளுதல், விளையாட்டு, தேவையான அளவு செல்போன் பயன்பாடு என குழந்தைகளின் பழக்க வழக்கங்களை மாற்றி அதனை பெற்றோரும் கடைபிடித்தால் மட்டுமே எதிர்காலத்திற்கு ஓர் ஆரோக்கியமான நோயற்ற சமூகத்தை நாம் கட்டமைக்க முடியும் என்பதே டாக்டர்களின் கருத்தாக உள்ளது.